சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு வெற்றி பெற வேண்டும் என்று ஆசை. அதை எவ்வளவு முயற்சி செய்தால் வெற்றி பெறுவோம் என்றும் உனக்கு தெரிந்தும் தினமும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். நீயும் முயற்சி செய்யாமல் அல்ல, உன்னால் முடிந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட முயற்சிகளை செய்கிறாய். ஆனால் எல்லா விஷயங்களிலும் தோல்விகளை மட்டுமே சந்தித்த நீ இனி வெற்றியை பார்க்க வேண்டும் என்றால் நான் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் நீ கடைபிடித்தாலே போதும். உன் வாழ்க்கையில் நீ செய்யும் சிறு விஷயம் கூட வெற்றி பெறும். முதலில் பிள்ளையார் மந்திரத்தை சொல்லிவிட்டு, உனக்கு தெரிந்த அனைத்து மந்திரத்தையும் சொல்லிவிட்டு, என்னை மனதால் நினைத்து உன் பூஜை அறையில் இருக்கும் ஏதோ ஒரு படத்தில் இருந்து ஒரு பூவை எடுத்து உன்னுடைய தலையில் வைத்துக்கொண்டு உன்னுடைய முயற்சிகளை துவங்கு. நிச்சயமாக அது நல்ல வெற்றிகளை தரும். இதனை உன் காலம் முழுவதும் இதை தொடர்ந்து முயற்சி செய்து வா. ஏதாவது ஒன்று செய்ய தொடங்குகிறாய் என்றால் அதை தொடர்ந்து செய்து வா. காலம் முழுவதும் தடைகள் இல்லாத வருமானங்களும் வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். உனக்கு எந்த ஒரு சோர்வையும் தராது, எந்த ஒரு சலிப்பையும் தராது. நம்பிக்கையே உனக்குள் ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் உன்னை சுற்றி எப்பொழுதும் நறுமணமாக வைத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடைய பையில் பச்சை கற்பூரத்தை வைத்து எப்பொழுதும் உன்னுடைய பையை நறுமணமாக வைத்துக்கொள். செல்வங்கள் வந்து குவியும். காயப்பட்ட மனதிற்கு நான் சொல்லும் இந்த விஷயம் ஒரு மருந்தாக இருக்கும். செய்து பார்த்தால் அதுவே உனக்கு சகல ஐஸ்வர்யங்களும் தரும். சந்தோஷமாக நான் சொன்னதை நம்பிக்கையோடு செய்து பார் குழந்தையே. இந்த சாயப்பா சொன்னால் அது தப்பாக போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.